ஹாய் வீவர்ஸ், இப்போ தமிழகத்தில் 9, 10, 11, 12 வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நவம்பர் 16 முதல் பள்ளிகளை திறந்து பாடங்களை எடுக்க வந்து தமிழக அரசு வந்து அனுமதி கொடுத்துருந்தாங்க. இதனிடையே மற்ற மாநிலங்கள்லாம் சுட்டிக்காட்டி இப்போ அவசரப்படக்கூடாது, மாணவர்களுடைய உயிர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க. இருந்தாலும் உரிய பாதுகாப்போடு திறக்கலாங்கிற மாதிரியும் ஒரு விதமான கருத்து இருந்து, இதனிடையே இன்றைக்கி கருத்து கேட்பு கூட்டம் வந்து நடக்குது. அந்த முடிவு வந்து இன்றைக்கே உடனடியாக அனுப்ப சொல்லி அதை ஆராய்ந்து அதற்கேற்றபோல் முதல்வர் வந்து 11ஆம் தேதி இது சம்மந்தமாக ஒரு முக்கிய முடிவு எடுப்பார்னு சொல்லி ஏற்கனவே அமைச்சர் வந்து தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா மற்ற மாநிலங்களுக்கு எச்சரிக்கையாக அமைந்துள்ளது. எனவே முன்பை விட மிகவும் கவனத்துடன் மாணவர்களை கையாள வேண்டிய சூழலில் இருக்கிறோம். இந்த சூழலில் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு பற்றி வரும் 9ஆம் தேதி பெற்றோர்கள், ஆசிரியர்கள், தனியார் பள்ளி நிர்வாகங்களிடம் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்திருந்தது. ஏன்னா எந்த ஆந்திராவில் ஏற்கனவே இது, ஹரியானா ஏற்கனவே முடிவு கொஞ்சம் தள்ளி வச்சுருக்காங்க. இதெல்லாம் இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம இப்போ வந்து பாதிப்பு வந்து குறைஞ்சிட்டு தான் வருது. இருந்தாலும் பண்டிகை காலங்களாக இருக்குது, அதனால் வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் முதல்வர் விரைவாக நடவடிக்கை எடுப்பார் என்று கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஈரோட்டில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் நடப்பாண்டில் 2505 பள்ளிகளுக்கு அனுமதி நீட்டிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு உறுதி. அதை நம்ம சொன்ன போல் குடும்ப நலத்துறை வந்து அவங்க கருத்து கேட்பு கூட்டம் நடத்த இது முறையாக பாதுகாப்புடன் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்கள் இருப்பிடத்திற்கு அது அருகிலுள்ள பள்ளிகளுக்கு சென்று கருத்து தெரிவிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஒரு முக்கியமானதான். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து வெளியில் இருப்பீங்க. இப்போ உதாரணம் சொல்லணும்னா டவுனில் இருக்கிறவங்களாம் இப்போ அந்த ஸ்கூலில் படிக்கிறவங்களாம் மோஸ்ட்லி இப்போ உங்கள் சொந்த ஊரில் இருப்பீங்க. நீங்கள் எல்லாருமே உங்களுடைய அருகில் உள்ள ஸ்கூலுக்கு போயிட்டு நேரடியாக நீங்கள் உங்கள் கருத்துக்களை தெரிவித்தா போதும். அந்த நீங்கள் படிக்கிறக்கூடிய பள்ளிகளுக்கு தான் போகணுங்கிற அவசியம் இல்லை. இதுவும் ஒரு நல்ல வாய்ப்பு வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு சந்தோஷப்படக்கூடிய விஷயந்தான். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பொதுத் தேர்வு வந்து இப்போ 10th, 11th, 12th வந்து இந்த வருஷம் பப்ளிக் ஒவ்வொரு ஆண்டும் பப்ளிக் நடந்துகிட்ருக்கு. இது எப்படி நடக்கும்? ஏன்னா இப்போ இன்னும் எதுவுமே ஆரம்பிக்காத பட்சத்தில் ஆன்லைன் வகுப்புலாம் சுத்தமாக இன்னும் அரசு பள்ளி மாணவர்களுக்கும் அரசு உதவி பெறும் மாணவர்களுக்கெல்லாம் அந்தளவுக்கு ஒரு முழுமையாக எட்ட முடியாத நிலையில் இருக்குது. ஏன்னா மொபைல் ஃபோன் இல்லாதையே நிறைய பசங்க இருக்காங்க, தொடர்பு கொள்ளவே முடியல. அப்படிங்கிறதுனால வெறும் ஆன்லைன் வகுப்பு மட்டும் வச்சு நிச்சயம் சாத்தியப்படாது அப்படிங்கிறது அரசாங்கமும் அதில் தெளிவாக இருக்காங்க. அது சம்மந்தமாக செய்தியாளர் சந்திக்கும் போதும் அமைச்சர் சொன்ன பேட்டி, தமிழக மாணவர்கள் அனைவரும் பள்ளிக்கு செல்ல மிகுந்த ஆர்வமாக இருக்கின்றனர். ஒருவேளை நடப்பாண்டு பள்ளிகளை திறக்க முடியாத சூழல் ஏற்பட்டால் பொதுத் தேர்வு எழுத மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சிகள் அளிக்கப்படும் என்று கூறினார். ஓகேங்களா? அதுதான் நம்ம சொன்னோம். ஏற்கனவே சிலபஸ் வந்து 40% குறைச்சிருக்கோம்னு சொன்னாங்க. அதையும் இன்று மாலையோ இன்றோ இல்லை நாளை, நாளை மறுநாள் இந்த 3 தினங்களுக்குள் அந்த சிலபஸ் குறைப்பு எந்தெந்த பாடம் இந்த ஆண்டுக்கு பொதுத் தேர்வுக்கு வரும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிவிடுவாங்க. ஏற்கனவே கல்வி தொலைக்காட்சி பார்க்குறவங்களுக்கு அதிலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அது போதிய அளவு அதுவுமே நம்மளுக்கு சாத்தியப்பட முடியாத நிலைமையில தான் அதுவும் இருக்குது. ஆன்லைன் வகுப்பும் அப்படி தான் இருக்குது. நிச்சயம் இந்த அப்படி சப்போஸ் இந்த கல்வியாண்டே ஸ்கூல் திறக்க முடியாத நிலைமை ஏற்பட்டதுன்னா, ஏன்னா இப்போ சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்க காலாண்டு அரையாண்டு தேர்வு எழுதியிருந்தாங்க. அந்த மதிப்பெண்களை ஆவரேஜ் பண்ணி போட்டோம். ஆனால் இந்த ஆண்டு அதற்கான வாய்ப்புகள் எதுவுமே இல்லாத இருக்குது. அதனால் நம்ம அதற்காக சிறப்பு பயிற்சி வழங்கி நிச்சயம் அதுக்கு வந்து தேர்வு மிக குறைந்த சிலபஸாக இருந்தாலும் நீங்கள் நிச்சயம் பண்ணுவோம். அதான் பொது தேர்வு வந்து நிச்சயம் உண்டு, சரிங்களா? ஏன்னா வேறு எந்த பாசிபிலிட்டியுமே இல்லாத இருக்குது. அப்படி கண்டிப்பாக இப்போன்னு இல்லை, ஒரு நல்லா சரியான பிறகு ஆரம்பித்தாலுமே கண்டிப்பாக பயிற்சி, சிறப்பு பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு பொது தேர்வுக்குன்னு நிச்சயம் நாங்கள் தயார் பண்ணி தேர்வு எழுத வைப்போம். அதுதான் எங்களுடைய ஐடியா இருக்குது. ஏன்னா வேறு எதை வச்சு மார்க் போட முடியாது. அதனால் நிச்சயம் சிறப்பு பயிற்சி கொடுத்தாலாவது இந்த வருஷம் பப்ளிக் வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் வீட்டில் இருக்கக்கூடிய நேரத்தை உங்களுக்கு புரிகிற அளவுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். புக்கை வந்து அட்லீஸ்ட்டு திருப்பி பாருங்கள், ஓரளவு ரெகுலராக படித்து பாருங்கள். புரியலன்னா சந்தேகத்தை கேளுங்க. கண்டிப்பாக இந்த நியூஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.